ஈ எழுத்தில் தொடங்கும் தமிழ் விடுகதைகள். ஈரடுக்கு மாளிகைக்குள் இதமான நீருக்குள் இருக்கிறான் வெள்ளையப்பன். அவன் யார்? விடை தேங்காய். ஈக்கி ஈக்கி நெடும் ஈக்கி. அது என்ன? விடை மழை. ஈரேழு 14 இறகு மயிலாட, முன்னான்கு 12 முத்து மயிலாட, வராத பெண்களெல்லாம் வந்து விளையாட. அது என்ன? விடை பல்லாங்குழி. ஈட்டிப் படை வென்று காட்டுப் புதர் கடந்து கனகமான புதையலை கண்டுபிடிக்கலாம். அது என்ன? விடை பலாப்பழம். ஈரிரண்டு கால்களுண்டு வீச வால் இல்லை. அது என்ன? விடை நாற்காலி.